திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இருளளக மவிழமதி போத முத்தரும்ப இலகுகயல் புரள இரு பார பொற்றணங்கள் இலக இடை துவளவளை பூசல் இட்டிரங்க எவராலும் எழுதரிய கலை நெகிழ ஆசை மெத்த உந்தி இனிய சுழி மடுவினிடை மூழ்கி நட்பொடந்த இதழுமுது பருகி உயிர் தேக மொத்திருந்து முனிவாரி முருகு கமழ் மலர மலி மீதி நிற்புகுந்து முகவனச மலர் குவிய மோகமுற்றழிந்து மொழிபதற வசமழிய ஆசையிற் கவிழ்ந்து விடு போதும் முழுதுணர உடையமுது மாதவத்துயர்ந்த பழுதில் மறை பயிலுவயனாதரித்து நின்று முனிவர் சுரர் தொழுதுருகு பாத பத்மம் என்று மறவேனே. ஒரு சிறுவன் மணமதுசை போதில் எய்த்து வந்து கிழவடிவு கொடு முடுகி வாசலிற் புகுந்து உலகறிய இவன் அடிமையாம் எனக் கொணர்ந்து சபையூடே ஒரு பழைய சருகுமடியாவனத்தை அன்று உரமொடவனது வலியவே கிழிக்க நின்று உதறி முறையிடு பழைய வேத வித்தர் தந்த சிறியோனே அரியவுடு பதிகடவியாட கச்சிலம் பொடழகுவட மணிமுடிவியாலமிட்டழுந்த அமரர் ஒடு பலர் முடுகியாழியை கடைந்து அமுதாக அருளும் அரி திருமருக வாரணத்தை அன்று அறிவினுடன் ஒரு கொடியிலே தரித்து கந்த அருணகிரி நகரில் எழுகோபுரத்தமர்ந்த பெருமாளே.